ஜெயங்கொண்டம் அருகே அடுத்தடுத்த இரண்டு கோயில்களில் பணம் நகை திருட்டு, போலீசார் விசாரணை. அரியலூர் மாவட்டம் விக்கிரமங்கலம் அருகே உள்ளது நத்தைவெளி கிராமம். இக்கிராமத்தில் பழமையான மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலை இன்று வழக்கம் போல திறக்க வந்த பூசாரி கோவில் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது கண்டு அதிர்ச்சியடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது உண்டியலில் இருந்த பணம் மற்றும் சாமியின் கழுத்தில் இருந்த நகையும் காணவில்லை. இதுகுறித்து கோவில் நிர்வாகிகள் விக்கிரமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதேபோல் அருகிலுள்ள நரியங்குழி என்ற கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவிலிலும் உண்டியல் பணம் நகை திருடப்பட்டு உள்ளது. இதுகுறித்தும் விக்கிரமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அடுத்தடுத்த இரண்டு கோயில்களில் சுமார் ஒன்றரை லட்சம் மதிப்பிலான காணிக்கை பணம் மற்றும் எட்டு சவரன் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாக கோவில் நிர்வாகத்தினர் விக்கிரமங்கலம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரில் தெரிவித்துள்ளனர். விக்கிரமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
மாவட்டம் இந்த ஊரை கேமரா பார்க்கணும்.
அரியலூர் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் புள்ளியோடி பஞ்சாயத்து நத்தவெளி கிராமம். எங்களுக்கு வந்து வழிப ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் கோவில் மேக்ஸிமம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் நாங்கள் வந்து என்றைக்குமே வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் கும்பாபிஷேகம் வைப்போம். கும்பாபிஷேகம் வச்சு திரும்ப வந்து ரெண்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து உண்டியலை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் சார். இந்த டைம் வந்து ஒரு வருஷமாக ஓப்பன் பண்ணாமல் இருந்துட்டோம். அதுக்கு பக்கத்து வீட்டில் எங்கள் பெரியப்பா இருந்து பார்த்துட்டு எதர்ச்சியாக வந்து பார்க்கும்போது உண்டியல்லாம் உடச்சி கிடச்சி கிடந்ததுங்க. அது மாதிரி உள்ளக்க தாலி ஒரு மூணு பவுனு ஐம்பதாயிரத்துக்கு மேலே பணம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. நாங்கள் ட்ரை பண்ணி துரத்தியும் பார்த்தோம். அதான் அவர் ஆளை பார்த்ததுமே ஓடிவிட்டான். ஓடிட்டு இருந்ததுமே நாங்கள் துரத்திலாம் போய் பார்த்தோம். டூ வீலர்லேயும் துரத்தி பார்த்தோம். எங்கே தான் போனான்னு தெரியல. நாங்கள் காடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு ஊர் பக்கத்து ஊர் கொலையனூர், உள்ளியகுடி, ஆதிச்சனூர் ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக பைபாஸ் ஃபுல்லாக துரத்தி பார்த்தோம். அப்படி இருந்து எங்களால் ட்ரை பண்ணி எங்களால் பிடிக்க முடியல. இது பக்கத்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் சார், நரியங்குழின்னு ஒரு கிராமம். அந்த ஊர்லேயும் அந்த மாதிரி நைட்டு அந்த ஊரில் கொள்ளையடிச்சிட்டு தான் திரும்ப இங்கே வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு சரியான நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும் சார். எங்களுக்கு இந்த ஆட்சி எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அது மாதிரி போலீஸும் எங்களுக்கு நல்ல நடவடிக்கை நல்லா நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும் எங்களுக்கு. மணிகண்டன் சார்.
நத்தவேலிங்க, உள்ளியகுடி பஞ்சாயத்து, நத்தவேலி கிராமம் சார்.
நத்தவெளி.
நாங்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நடம் திருசா போடுவோம் சார். ஆனால் நாங்கள் வந்து இப்போதைக்கு திருசா போடாமல் இருந்தது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு சார். நாங்கள் எங்கள் கோயிலில் வந்து ராத்திரி ஒரு மணிக்கு உண்டியலை உடச்சி அதில் இருந்த பணம், அதில் இருந்த காசு எல்லாத்தையும் அள்ளிட்டு உள்ளே இருந்த மூணு தாலி, மூணு சிலையும் மூணு தாலி போட்டிருந்தோம் சார். அது குண்டு, அதை காசு எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு திருப்பி பக்கத்து வீட்டுக்காரங்க வந்ததுமே ஓட்டம் பிடிச்சி அவங்க பக்கத்தில் ஒன்று கூட வெளியே வந்திருக்காரு. வரும்போது அவங்க பார்த்ததும் ஓட்டம் பிடிச்சி ஓடிட்டானுவோ சார். எங்களுக்கு செய்தி கிடச்சி நாங்கள் அங்கேருந்து வந்து பார்த்தோம். இதெல்லாம் உடச்சிருந்தது சார். இது இதை உடச்சிருந்ததும் உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணோம் சார். ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தாங்க. இந்த பக்கத்து ஊரில் கூட நரிவழியில் வந்து கோயிலை உடச்சி அங்கேயும் அள்ளிட்டு போயிட்டாங்க சார். அங்கேயும் தி திருடு போயிட்டுது. எங்கள் ஊர் கோயிலுக்கும் இதுமாரி அள்ளிட்டு போயிட்டாங்க, திருடிட்டு போயிட்டாங்க சார். ராத்திரி ஒரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணிக்கு மேலே.
சும்மா இப்போ உண்டியலில் வந்து சார் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் சார் பணம் இருக்கும். அதையும் எடுத்துட்டாங்க. எல்லாம் எடுத்துகிட்டு உடச்சி போட்டுவிட்டு போயிட்டாங்க. சாமி ஐயப்பன் சாமி மாலை போட்டு இங்கே தான் படுத்துட்டு இருந்தேன் சார். போய் ரெண்டு நாள் ஆச்சு. இது இவ்வளோ நடந்திருக்கு சார். தாலி குண்டு. என் பேர் நடராசன் சார்.
காலையில் எழுஞ்சி வந்தார். எழுஞ்சி வந்து வடக்கமாக பார்த்ததும் உண்டியல்கிட்ட இருந்து ஒரு ஆள் கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு துள்ளி ஒடியாந்து கீழே இறங்கி வடக்கமாக ஓடிருக்காரு. என்னை வந்து எழுப்பிட்டு ஓடி பையனை அழைச்சிட்டு ஓடியா அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது அழைச்சிட்டு வந்து பார்க்க பார்த்து என் பையன் போய் அப்புறம் ஊரெல்லாம் ஃபோன் பண்ணி எல்லாரையும் வர வச்சு தேடிட்டு போகும்பொழுது எங்களால் முயற்சி பண்ணி பிடிக்க முடியல.
உண்டியலில் எவ்வளோ?
உண்டியல், இப்போ சாமி கழுத்தில் கிடந்த தாலி ஒவ்வொரு பவுனு, காசு ரெண்டு சாமிகிட்டையும் கிடந்தது மூணு பவுனு, மூணு சாமிகிட்டையும் மூணு பவுனு.
மூணு சாமி.
உண்டியலில் எல்லாத்தையும் அது ஒரு ரூபாய் இருக்கும்.
மூணு பவுன்.
இருந்த பணம் எல்லாம் அப்படியே ஓப்பன் பண்ணி திறந்த வழியுமே கிடந்தது.
எல்லாம் ஒரு அஞ்சு பவுன் வரும்.
ரோசாப்பூ.
Audio Jungle. Audio Jungle.